அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நமோ. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நமோ. ஆறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நமோ. சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமோ. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நமோ. ஓம் கருவூர் தேவாய நமோ. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலை உணவாக சேமியா கிச்சடி தேங்காய் சட்னி வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானம் வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியபேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம். அதில் உள்ள ஆதரவற்றோர்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பார்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸில். உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்கள் மேற்கொள்கிற அறிவை வெற்றி அடையணும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருப்படி முடிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம். கொரோனா காலகட்டத்திலேருந்து இந்த முகாமுக்கு முருகா முருகான் வாங்கி சாப்பிடுங்கம்மா. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், துறையூர், திருச்சி கிளை, திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்க மகாதேசிகாய நம. முருகா சரணம்.